தூங்கா நகரத்தை தூங்காமல் பாதுகாக்கும் ஈசி டெக் சிசிடிவி. தமிழகத்திலேயே விற்பனையில் மட்டுமல்லாது சேவையிலும் சிறந்த தரத்தை கொடுத்து வரும் ஈசி டெக் சிசிடிவி ஷோரூமின் பிரம்மாண்ட திறப்பு விழா.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
மத்திய அரசின் தீபாவளி பரிசு, எந்தெந்த பொருட்களின் விலை குறையும்? டெல்லியில் நேற்று நடந்த 56வது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் ஜிஎஸ்டி அடுக்குகளை 4இலிருந்து 2ஆக குறைக்க முடிவெடுக்கப்பட்டது. இந்த மறுசீரமைக்கப்பட்ட ஜிஎஸ்டி வரும் 22 முதல் அமலாகிறது. இதன் மூலம் உப்பு முதல் கார் வரை பெரும்பாலான பொருட்களின் விலை குறைய உள்ளது. கூட்டத்துக்கு பின் பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியதாவது: இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் வெறும் வரி விகித குறைப்பு மட்டும் கிடையாது, வணிகம் செய்வதையும் மக்களின் வாழ்க்கையையும் எளிதாக்கியுள்ளது. மக்கள் தினசரி பயன்படுத்தும் பொருட்களின் விலை குறைவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. விவசாயிகளும் விவசாயத்துறையும் பயன்பெறுவர். சுகாதாரத்திற்கு முன்னுரிமை வழங்கும் விதமாக காப்பீடு மற்றும் உயிர்காக்கும் மருந்துகளுக்கான ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி பதிவு, தாக்கல், ரீஃபண்ட் உள்ளிட்டவை எளிதாக்கப்பட்டுள்ளது. இழப்பீடு வரி குறித்து இன்னும் முடிவெட்டப்படவில்லை. அக்டோபர் 31 வரை இழப்பீடு செஸ் தொடரும். புகையிலை பொருட்கள் மற்றும் சிகரெட்டுகளுக்கு தொடர்ந்து 28% வரியும் கூடுதலாக இழப்பீடு செஸ் வசூலிக்கப்படும். புகையிலை உள்ளிட்ட பொருட்களுக்கான 40% வரி விதிப்பு அமலாகும் தேதி இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்றார். ஜிஎஸ்டி குறைப்பு மற்றும் சீர்திருத்தங்கள் மக்கள், விவசாயிகள், சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள், பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பயனளிக்கும். இந்த முடிவு மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதோடு சிறிய வர்த்தகர்கள் மற்றும் வணிகர்களுக்கு வணிகம் செய்வதை எளிதாக்கும் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். மறுசீரமைக்கப்பட்ட ஜிஎஸ்டி மூலம் 175 பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி குறைகிறது. புதிய வரி விகிதம்: விலை குறையும் 18%இலிருந்து 50%. Soap, hair oil, toothpaste, cycle 12%இலிருந்து 5%. பன்னீர், பிரெட், பரோட்டா, ரொட்டி, சப்பாத்தி, டிராக்டர், வேளாண் கருவிகள், கைவினைப் பொருட்கள், மார்பிள், கிரானைட், டைல்ஸ், மூக்கு கண்ணாடி, கைத்தறி நூல் 28%இலிருந்து 18%. ஏர் கண்டிஷன், டிவி, பைக், சிறிய கார்கள், சிமெண்ட், வாகன உதிரி பாகங்கள் 12%இலிருந்து 0. 33 உயிர்காக்கும் மருந்துகள் விலை அதிகரிக்கும் 40%. பான் மசாலா, சிகரெட், குட்கா பொருட்கள், கார்பனேட்டட் பானங்கள், விலையுயர்ந்த படகுகள், விலையுயர்ந்த பைக்குகள்.
ஊழல் பணத்தை முதலீடு செய்ய ஸ்டாலின் வெளிநாடு பயணம். தங்கம் வெள்ளி நிலவரம் குறித்து தினமும் நாளிதழ்களில் விலைப்பட்டியல் வெளியாவது போல தமிழகத்தில் நடந்த கொலைப்பட்டியல் வெளியாகிறது என மதுரை பிரச்சாரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி பேசினார்.
ஆக திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் காண்கின்ற கனவு பகல் கனவாக இருக்குமோ ஒழிய உங்களுடைய ஆட்சியிலே மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைத்ததில்லை, எந்த பலனும் கிடைத்ததில்லை. ஆனால் உங்கள் குடும்பம் செல்வாக்காக இருக்கும். ஏன்னா இவ்வளவு பணமும் எங்க போகுது? போற இடத்துக்கு போகுது. அப்படித்தானே? உண்மைதானே? வேற எங்க போக போகுது இந்த பணம்? விடுவாங்களா? ஆக திரு ஸ்டாலின் அவர்கள் இதெல்லாம் கண்டுக்கல. உடனே வெளிநாடு போயிட்டார். எதுக்கு? தொழில் முதலீட்டு ஈர்க்கிறதுக்கான். தொழில் முதலீட்டை ஈர்க்க போகல, இங்க செய்த ஊழலில் கிடைக்கின்ற பணத்தை தொழில் முதலீடு செய்ய போயிருக்கார். அதுதானே உண்மை.
கூட்டணியில் இருந்து வெளியேறினார் டிடிவி தினகரன். தேஜ கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அறிவித்துள்ளார்.
நாங்கள் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்களது வழியில் நாங்கள் வந்துவிட்டோம். அவ்வளோதான். 5ஆம் தேதி பொறுத்திருக்கிற அவர் என்ன சொல்றாரு பார்ப்போம். எனக்கு யூகம்லாம் பண்ண தெரியாது.
நாய்கள் அழிந்தால் நோய்கள் பெருகும், சீமான் வேதனை. நம் நாட்டு நாய்களை அழித்தால் எலிகள் குறைந்து பிளேக் நோய் வரும் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொன்னார்.
இல்லை இல்லை இல்லை, அது வந்து இப்போ அண்ணன் சொல்கிறது வந்து நம்ம கழுதைன்னா ஒரு இழிபிறப்பு மாதிரி இருக்குது. கழுதைகளே அழிஞ்சிருச்சு, வண்ணத்து பூச்சி அழிஞ்சிருச்சு, சிட்டுக்குருவி அழிஞ்சிருச்சு. நம்ம எந்த அழிவையும் கவலைப்படலை. சகமனித சாவையே சகித்துக்கிட்டு தான் நம்ம போகிறோம். நாய்களை முற்றிலும் முழுதாக ஒழிக்கிறது என்ன பேராபத்துக்குன்னா எலிகள் பெருகும், அப்போ பிளேக் நோய் வரும். இப்போ இந்த நோய் அதிகரிக்குதுன்னா அந்த நோய் வரும். எதையும் ஒரு சமநிலையில் வைக்கணும். அப்போ அதை முறையாக மாநகராட்சி நாய்களை எடுத்து அதுக்கு தடுப்பூசி போட்டு அது பண்ணணும். அதுக்காக நீங்கள் என்னென்னா தெரு நாயின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதுதான் நம்ம வீட்டு நாய், அதுதான் நாட்டு நாய். நம்ம வெளிநாடுகளில் இருக்கிற இந்த உயர்தர நாயை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தோடனே நம்ம ஆள் ரோட்டுக்கு வந்துட்டான், அவன் தெரு நாயாயிட்டான். அவனுடைய பராமரிப்பு செலவு கம்மி. அவன் இருக்கிற மிச்ச கஞ்சியை சாப்பிட்டுட்டு வீட்டு வாசலில் கிடப்பான், பாதுகாப்பாக இருப்பான், ஆடு மாடு மேய்க்க வருவான், வேட்டைக்கு போவான், எல்லாம் செய்வான். இவனுக்கு தனியாக பிஸ்கட், அந்த உணவு தனி, அவனுக்கு தனி மருத்துவம், அவனுக்கு தனி. அவர் குளிரூட்டப்பட்ட அறையில் தான் இருப்பார். அவர் ஒரு குட்டி, ஒரு நாய்க்குட்டி 25 20லேருந்து 1 லட்சம் வரைக்கும் இருக்குது. இது ஒரு பெரிய சந்தை. அதனால என் நாயை தெருவில் போட்டு அவன் நாயை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டான். அதனால அது வீட்டு நாயாக அது தெருநாயமாக இருக்குது. இதான் நாய், நம்ம நாய். அதை அது உரிய பராமரிப்பு இல்லாதனால அது எண்ணிக்கை பெருகிருச்சு. இங்கே போவோர் வருவோர்கள்லாம் அது கொஞ்சம் கறியை வாங்கி போட்டு பழக்கி விட்டோடனே அதை ஒரு இந்த நாய் பராமரிப்பு ஒரு பெருமைக்காக அதை என்ன செய்து அதை சாப்பிட்டு பழகிடுது. பழகணுன்னு இந்த சுவையில் வந்து அங்கே திருப்பூரில் காங்கேயத்தில் பல ஆடு மாடுகளை கடிச்சிருச்சு, இங்கே பெரம்பலூரில் கடிச்சிருச்சு. அதனால் விவசாயிகள் பாதிப்பு. அதுக்கெல்லாம் நாங்கள் அறிக்கை கொடுத்து பேசணும். அது அரசு அது பொறுப்பாக எடுத்து அணுகணும். அதுக்காக நாயை முற்றுமுழுதாக ஒழிச்சிடுறதுங்கிறது ஏழ்மையை ஒழிக்கணும்னா ஏழைகளையெல்லாம் கொன்றணுங்கிற முடிவு வரக்கூடாது, புரியுதா? குடிசை இல்லா வீடுனா குடிசையெல்லாம் தீ வச்சு கொளுத்திடுறதுடான்னு வரக்கூடாது. அது ஒரு சரி பண்ணும் அதை.
காந்தியைப் போல் வாழ்நாள் முழுவதும் புதிது புதிதாக கற்றுக்கொள்ளணும். பட்டதாரிகளுக்கு ஜனாதிபதி அட்வைஸ். திருவாரூர் மாவட்டம் நீலக்குடியில் உள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தில் 10வது பட்டமளிப்பு நிகழ்ச்சி நடந்தது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கினார்.
Uppala Sai Ratna, MSc Computer Science. Sendura Pandi, MSc Mathematics. Asifa Hussain, MSc Statistics and Applied Mathematics. Ubashna RV, Integrated MSc Mathematics.
நிகழ்ச்சியில் ஜனாதிபதி உரையாற்றும் போது மாணவர்கள் மகாத்மா காந்தியைப் போல வாழ்நாள் முழுவதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இந்தியாவில் அறிவை தேடுவதற்கான மிகச்சிறந்த பழமையான மரபுகள் நம்மிடம் உள்ளன. ஆனால் இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் மாணவர்களுக்கான ஏராளமான கற்றல் வளங்கள் பொறாமைப்படத்தக்க வகையில் உள்ளன. நமது வளமான பாரம்பரியத்தை அறிந்து கொள்வதில் முந்தைய தலைமுறையை விட உங்களுக்கு மிக எளிதானது. இதுதான் தேசிய கல்விக் கொள்கையின் முக்கிய அம்சமாகவும் இருக்கிறது. அது பாரம்பரியம் மற்றும் நவீனத்துவத்தின் சிறந்ததை ஒருங்கிணைக்கிறது. கடந்த 20 ஆண்டுகளில் இன்டர்நெட் புரட்சி உலகை மாற்றியிருக்கிறது. அதன் விளைவாக இதற்கு முன்பு நினைத்து பார்க்காத பல புதிய தொழில்கள் வந்துவிட்டன. செயற்கை நுண்ணறிவு மற்றும் தொழில்துறை புரட்சி 4.0 பணி கலாச்சாரத்தை மேலும் மாற்றி அமைக்கும். அத்தகைய துடிப்பான சூழலில் புதிய திறன்களை ஏற்று கற்றுக்கொள்பவர்கள்தான் மாற்றத்தின் தலைவர்களாக வருவார்கள். மகாத்மா காந்தி தமது வாழ்நாள் முழுவதும் ஒரு மாணவராகவே இருந்தார். தமிழ், வங்காளம் போன்ற மொழிகளையும் கீதை போன்ற இதிகாசங்களையும் கற்றார். செருப்பு தயாரித்தல், ராட்டினத்தில் நூல் நூற்பது போன்ற பல திறன்களை வளர்த்து கொண்டே இருந்தார். அந்த பட்டியல் முடிவில்லாதது. காந்தி தனது கடைசி நாள் வரை விழிப்பு மற்றும் சுறுசுறுப்புடன் இருந்தார். மாணவர்கள் ஆச்சரிய உணர்வை உயிர்ப்புடன் வைத்திருப்பதுடன் ஆர்வத்துடனும் இருக்க வேண்டும். இது தொடர்ச்சியான கற்றலை ஊக்குவிக்கும். அதன் மூலம் உங்கள் திறமைகள் எப்போதும் தேவைப்படும் நிலையில் இருக்கும். கல்வி என்பது தனிநபர் வளர்ச்சியை சமூக வளர்ச்சியுடன் இணைப்பதை நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும் என்று ஜனாதிபதி திரௌபதி முர்மு கூறினார்.
நேரு வசித்த பங்களா கைமாறுது. ரூபாய் 1100 கோடிக்கு முடிவானது பேரம். வாங்கப் போவது யார்? டெல்லி நேருமார்க் பகுதியில் அமைந்துள்ளது லூட்டியன்ஸ் ஜோன். பிரிட்டிஷ் கட்டிடக் கலைஞர் லூட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர் ஆகியோரால் 1912 மற்றும் 1930க்கு இடையில் இங்கு பங்களாக்கள் கட்டப்பட்டன. சுமார் 28 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இந்த மண்டலம் அப்போதே நன்கு திட்டமிடப்பட்ட ரோடுகளையும் பசுமை பகுதிகளையும் கொண்டிருந்தது. பிரிட்டிஷ் காலனித்துவ மற்றும் இந்திய கட்டிடக்கலை பாணியில் இங்குள்ள பங்களாக்கள் கட்டப்பட்டன.
லூட்டியன்ஸ் மண்டலத்தில் சிறிதும் பெரிதுமாக சுமார் 3000 பங்களாக்கள் உள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை மத்திய அரசின் அமைச்சர்கள், சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள், மூத்த அரசு அதிகாரிகள் மற்றும் ராணுவ அதிகாரிகளின் வசிப்பிடங்களாக உள்ளன. அதே சமயம் சுமார் 600 பங்களாக்கள் இந்தியாவின் மிக வசதியான குடும்பங்களுக்கு சொந்தமானவை. இதில் ஒன்றுதான் நேருமார்க் பகுதியில் உள்ள 24,000 சதுர அடி பரப்பளவு கொண்ட பங்களா. இது 3.4 ஏக்கர் பரப்பளவுக்கு பரந்து விரிந்து காணப்படுகிறது. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் நேருவின் முதல் அதிகாரப்பூர்வ இல்லம் இதுவாகும். இப்போது இந்த பங்களா ராஜஸ்தான் அரசு குடும்பத்தைச் சேர்ந்த ராஜ்குமாரி கக்கர் பினா ராணிவசம் உள்ளது. இதனை விற்க முடிவு செய்துள்ள ராஜஸ்தான் அரச குடும்பம் முதலில் ரூபாய் 1400 கோடிக்கு விலை நிர்ணயம் செய்தது. இந்தியாவின் முன்னணி பான நிறுவனம் ஒன்று 1100 கோடிக்கு வாங்குவதாக ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் வாங்கப் போகும் நிறுவனத்தின் பெயர், அதன் உரிமையாளர் பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை. விலை இறுதி செய்யப்பட்டு அடுத்த கட்ட ஆவணப் பணிகள் தொடங்கியுள்ளன. விற்பனை ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தில் உள்ளது. சொத்து தொடர்பான சட்ட ரீதியான ஆவணங்களை சரிபார்க்கும் பணி முடிவடைய உள்ளது. சொத்து மீது யாராவது உரிமை கோர இருந்தால் 7 நாட்களில் உரிய ஆவணங்களுடன் தெரிவிக்குமாறு பொது அறிவிப்பு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இந்தியாவின் ரியல் எஸ்டேட் சந்தையில் ஒரு குடியிருப்புக்கு நிர்ணயிக்கப்பட்ட அதிகபட்ச தொகையாக இது அமைந்துள்ளது.